اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. فالحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. فبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ஆயத்துன் வஃபிக்ரா, ஒரு வசனம் ஒரு சிந்தனை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாங்கள் பரிமாறிக்கொள்ள விரும்புகிற வசனம் சூரத்துல் ஆல இம்ரானுடைய 92வது வசனம். இந்த வசனம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது குறித்து பேசுகிற ஒரு பிரபல்யமான ஒரு வசனம். நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுகிற அல்லது ஓதுகிற வாசிக்கிற ஒரு வசனம். லன் தனாலுல் பிர்ர, நீங்கள் நன்மையை அல்லது நல்ல விடயத்தை உங்களுக்கு விருப்பமான விடயங்களை செலவழிக்கும் வரையில் அடைந்து கொள்ள மாட்டீர்கள் அல்லது சென்றடைய மாட்டீர்கள் என்பதாக இந்த முதலாவது பகுதி இருக்கிறது. இந்த வசனத்தில் இருக்கிற பிர்ருன் என்கிற சொல் ஒரு அழகான சொற்பிரயோகம். உண்மையில் நலவை குறிப்பதற்கு அரபு மொழியிலே ஹைர் என்று ஒரு சொல் இருக்கிறது. நாங்கள் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு சொல் ஹைர். ஆனால் இந்த இடத்துல குர்ஆன் பயன்படுத்தி இருக்கிற சொல் பிர்ருன். பிர்ருன் என்கிற சொல் இன்னும் ஒரு சொல்லோடு சம்பந்தப்படுகிறது, பர்ருன். பர்ருன் என்பது நிலத்தை குறிக்கிறது. நாங்கள் சென்றடைகிற இடம், ஒரு பயணம் செல்கிற பொழுது அந்த பயணத்தை நாங்கள் சென்றடைகிற இடத்தை நாங்கள் பர்ருன் என்று சொல்லுவோம். அந்த இடத்தை நாங்கள் சென்றடைவோம். சென்று அடைந்து அந்த பயணம் முடிவடைகிற பொழுது நாங்கள் பெற்றுக்கொள்கிற அந்த உணர்வு, அப்பா, இந்த அந்த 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 நல்லதை அடைந்து கொள்கிறோம். அந்த இடத்துக்கு சென்றடைந்து அந்த இடத்தில் நாங்கள் பெற்றுக்கொள்கிற அந்த உணர்வு நல்லதாக இருக்கிறது. எனவே அந்த பர்ருன் என்கிற நிலத்தோடு பிர்ருன் என்கிற நலவு அல்லது நல்லது இணைந்து கொள்கிறது. இந்த பிரயோகத்தை அல் குர்ஆன் இந்த இடத்திலே பிரயோகிக்கிறது. மனிதர்கள் நல்லதை அடைந்து கொள்வதற்கான வழி அவர்கள் அவர்களுக்கு விருப்பமானவற்றை செலவழிக்க வேண்டும். உதாரணமாக நான் ஒரு பயணம் போய் கொண்டிருக்கிறேன். இந்த பயணத்தில் நான் இடையிலே செல்கிற பொழுது அந்த பயணம் இடையிலே ஆபத்துக்குள்ளாகிறது. ஒரு ஆபத்து, ஒரு கப்பலில் செல்கிற பொழுது கப்பல் ஆபத்துக்குள்ளாகிறது. எதனை காப்பாற்றுவதற்கு முயலுவோம்? எதனை இழந்தாவது இருக்கிற பொருட்களை, இருக்கிற தேவையான விஷயங்களை எல்லாவற்றையும் கொடுத்து அடைத்தாவது உயிரை பாதுகாக்க விரும்புவோம். ஏன்?
நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், எங்களுடைய உயிரை பாதுகாக்க, இந்த நிம்மதியை, சந்தோஷத்தை, நலவை அடைந்து கொள்வதற்காக இருக்கிற பெருமதியான விடயங்களை உடனடியாக இழப்பதற்கு தயாராகுவோம். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், உங்களிடம் இருக்கிற மிக விருப்பமான விடயங்களை நீங்கள் செலவழித்து நன்மையை அடைந்து கொள்ளுங்கள், நல்லதை அடைந்து கொள்ளுங்கள். எனவே நாங்கள் வாழுகிற இடங்களில் நாங்கள் விரும்புகிற சந்தோஷம், நாங்கள் விரும்புகிற நிம்மதி வர வேண்டுமாக இருந்தால் எங்களிடம் இருக்கிற விருப்பமான விடயங்களை, அது பொருளாதாரமாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், இன்னும் சில காலங்களில் பெருநாள் வர இருக்கிறது. எனவே மக்கள் புத்தாடை வாங்குவதற்கு விரும்புவார்கள், புதிய விடயங்களை அடைவதற்கு விரும்புவார்கள். அப்படியான மக்களுக்கு எங்களிடம் இருக்கிற பொருளாதாரத்தில் வசதிகளிலிருந்து அவர்களுக்கான உணவை, அவர்களுக்கான ஆடைகளை, அவர்களுக்கு தேவையான விடயங்களை கொடுக்க முடியுமாக இருந்தால் வாழும் பூமியில் நல்லவர்களாக, வாழும் பூமியில் சந்தோஷமானவர்களாக நாங்கள் வாழ முடியும். இப்படி செலவழிக்காத வரையில் நாங்கள் நிம்மதியானவர்களாக, சந்தோஷமானவர்களாக வாழ முடியாதுங்கிற கருத்தை செல்வந்தர்களை நோக்கியும், பொருளாதாரத்தை அதிகமாக வைத்திருப்பவர்களை நோக்கியும், பொதுவாக எல்லோரை நோக்கியும் அல் குர்ஆன் இந்த வசனத்தினூடாக சொல்லித் தருகிறது. அடுத்த வசனத்தினுடைய இறுதி பகுதி, வமா துன்ஃபிகு மின் ஷைஇன், நீங்கள் எதனைத்தான் செலவிட்டாலும், நீங்கள் பொருட்களை கொடுத்தாலும், பணத்தை கொடுத்தாலும், ஏனைய உதவிகளை செய்தாலும், நீங்கள் செலவழிக்கிற எல்லா விடயங்களையும் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம், அல்லாஹு தாலா அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் எதனை செலவிட்டாலும், எங்கு போய் எதனை செய்தாலும் யாவற்றையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் இதனை ஃபேஸ்புக்கில் போட தேவையில்லை, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போட தேவையில்லை, நீங்கள் இதனை யாருக்கும் அறிவிக்க தேவையில்லை. எல்லோருக்கும் முன்பதாகவே அல்லாஹ் நீங்கள் எதனை செலவிடுகிறீர்கள், யாருக்கு செலவிடுகிறீர்கள் என்பதை மிக தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறான். நான் செய்கிற ஒரு நல்ல பணியை, நான் கொடுக்கிற ஒரு தர்மத்தை, நான் கொடுக்கிற ஒரு நல்ல உதவியை நான் யாருக்கும் நான் போஸ்டர் போட்டு நான் அறிவித்தல் கொடுக்க தேவையில்லை. எல்லாவற்றையும் படைத்த, எல்லோரையும் படைத்த அல்லாஹ் ஏலவே எல்லாவற்றையும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விடயங்களையும் அறிந்து வைத்திருக்கிறான். எனவே மிக உயர்ந்த ரப்பு நீங்கள் கொடுப்பதை அறிந்து விட்டான். எனவே நாங்களாக போய் யாரிடமும் எங்களுடைய தகவல்களை, எங்களுடைய தர்மங்களை பலகை போட்டு அறிவிக்க தேவையில்லை. எனவே அல்லாஹுக்காக மறைமுகமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கிற மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா வாழும் பூமியில் சந்தோஷத்தை, நிம்மதியை, பரக்கத்தை கொடுப்பான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எங்களுக்கு விருப்பமானவற்றிலிருந்து நாங்கள் விரும்புகிற விடயங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் மக்களுக்காக, மனிதர்களுக்காக, சமூகத்துக்காக செலவிடுவோம். அதனூடாக வாழ்வில் நாம் எதிர்பார்க்கிற நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ்வின் திருப்தியையும் பெற்றுக்கொள்வோம் என்று கூறி நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் ஆயத்துன் வஃபிக்ரா என்கிற ஒரு வசனம் ஒரு சிந்தனை என்கிற நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
كتاب الله ترق جنانه وتنل عظيم.